Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஓய்வில்லாத வேலை செஞ்சுட்டே இருந்த ஒரு sunday vlog தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி மாதிரி நான் என்றைக்குமே சண்டேவில் எவ்வளோ வேலை செஞ்சதில்லை, அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் ஒரு மோட்டிவேஷனையும் கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி ஆயிடுச்சுங்க தூங்குறதுக்கு. பாப்பாவுக்கு மறுபடியும் சளி பிடிச்சிச்சு. இந்த சளி பார்த்திங்கன்னா விடவே மாட்டேங்குதுங்க. எவ்வளவோ இயற்கையான வைத்தியங்கள்லாம் செஞ்சு செஞ்சு பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக எனக்குமே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எழுந்தோன்னையுமே வெளியிலேருந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் வாசல்லாம் கூட்டி விட்டுட்டு வாசல் தெளித்து விட்டு கோலமெல்லாம் போட ஆரம்பித்தாச்சுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நோட்டை பார்த்து கோலம் போடலைங்க, எப்படின்னு பார்த்துட்டு வந்துட்டு அதே மாதிரியே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேங்க. பழைய மாதிரியே சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு கோலத்தை பார்த்தா அப்படியே போடுவேன்னு சொல்லி கூட சொல்லியிருந்தாங்களா. அதுக்கு நம்மளோட விஜய் அக்கா கூட அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. முதல்ல நம்ம போடுற கோலத்துக்கும் இப்போல்லாம் மறந்து தான் போயிடுச்சு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி விஜய் அக்கா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நேற்று கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா விஜய் அக்கா அவ்வளோ ஒரு அன்பான கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. உங்களோட நல்ல மனசுக்கு நல்ல எண்ணங்களோட உங்களை மாதிரி யாரும் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தீங்க விஜய் அக்கா. எனக்கு அதை படிக்கும்போது திருப்பி என்ன கமெண்ட்ஸ் பண்ணுறதுனே தெரியல. யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நான் பண்ணக்கூட இல்லை. ரொம்ப நன்றி. நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே என்ன அப்படி தான் பார்க்குறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெளி தோற்றத்துக்கு எனக்கு காட்டிக்க தெரியாதுங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு நான் எப்படி தெரிகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நம்மளோட சேனலில் வர வீடியோஸும் சரி, நாம் சொல்கிற விஷயங்களும் சரி, எல்லாமே என் மனசுலேருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் இந்த மாதிரி தெரிகிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே நம்மளோட பிரியா சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வீடியோவெல்லாம் பார்ப்பேன், ஆனால் கமெண்ட்ஸ் மட்டும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பரவாயில்லை பிரியா சிஸ்டர், ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நான் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். எல்லாத்தோட பேரையுமே டெய்லியுமே மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் நம்மளோட அபி தங்கச்சி பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு நீங்கள் எங்களோட பேரை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு இரிட்டேஷனாக கூட இருக்கும். அதனால் பொதுவாக நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஒரு ஹாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. எனக்குமே அது சரின்னு பட்டுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்குமே சொல்லுங்கள். ஆனால் உங்கள் பேரையெல்லாம் சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க.
அது தொடர்ந்து எல்லாத்தோட நேமையும் ஒரே நேமையும் சொல்லக்கூடிய ஒரு சான்ஸ் இந்த யூடியூப் கொடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் டெய்லியுமே உங்கள் எல்லாத்து பேரையுமே சொல்லிடுவேங்க. ஆனால் டெய்லியுமே நான் நினைப்பேன், நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற ஃபஸ்ட்டுருந்து ஆரம்பத்துலேருந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸையுமே நான் வந்து நினச்சிக்கிட்டே தாங்க இருப்பேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூஜை செய்யும்போது என்னை அறியாமலே எனக்கு ஒரு ஆனந்த கண்ணீர்னு சொல்கிறதா இல்லை என்னன்னு தெரியலங்க. அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன அப்படின்னா, பிரபஞ்சத்துக்கு இது வரைக்கும் எனக்கு கொடுத்த எல்லாத்துக்குமே நன்றி அப்படின்னு சொல்லி நான் நன்றி சொல்லும்போது ஒரு யூடியூப் சேனல் நான் பார்த்துருந்தேங்க. அவங்களுக்கு வந்து கால்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். முட்டி போட்டுகிட்டே தான் அவங்க வந்து பார்க்குறதுக்கு முட்டி போட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க அந்த மாதிரி இருந்தாங்க. அதை பார்க்கும்போது எப்படி எனக்கு தோணுச்சு அப்படின்னா, நம்ம எல்லாமே கை கால்கள் நல்லா இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது கூட ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் நம்மளை அழுத்துற போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உயிரே இல்லாத மாதிரி கூட, எந்த ஒரு உறுப்புமே வேலை செய்யாத மாதிரி கூட தோணும் நம்மளுக்கு. ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸோட நம்ம செய்கிற வேலைகளை விட நம்ம கூட ஒரு விஷயங்களை நம்ம இன்றைக்கி செய்யலாம். நம்மளுக்கு ஏதாவது மனசு சரியில்லை அப்படின்னா நான் அப்படி தாங்க பண்ணுவேன். ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுட்டு பார்த்திங்கன்னா செய்கிற வேலைகள் எல்லாம் கூட அப்படியே தள்ளி தள்ளி போட்டுருவோங்க. வீடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். பாத்திரங்களும் சரி, ஒரு ட்ரெஸ்ஸஸாக இருந்தாலும் சரி, எல்லாம் அப்படி அப்படியே போட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து டிப்ரெஷனில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து அந்த மாதிரி தாங்க இருப்பேன். ஆனால் அந்த வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு என்னை அறியாமலே எனக்கு அது எப்போவோ நான் பார்த்துருந்தேன். இன்றைக்கி ஆனால் நான் சாமி கும்பிடும் போது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த உடம்புல உயிரை கொடுத்து, நம்மளுக்கு சொந்த பந்தங்களை கொடுத்து, நமக்கு உறவுகளை எல்லாம் கொடுத்து, எனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கான ஒரு எமோஷனலான ஒரு ஃபீலிங்கு அப்படின்னே கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நம்ம நினச்சி பார்க்காம இந்த உயிர்கள், பூனை, நாய்க்குட்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரும் அந்த மாதிரியெல்லாம் நம்ம பிறப்போம் அப்படின்னு கூட சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் தாண்டி இந்த மனிதனாக நமக்கு உருவத்தை கொடுத்து, அதுக்குள்ளே ஒரு உயிரையும் கொடுத்து, இந்த ஒரு அவ்வளோ ஒரு அழகான விஷயங்களையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கக்கூடிய, நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு இயற்கை அழகையாக இருக்கலாம். நம்மளோட உணவுகள், இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட கடவுளை நம்ம நினைக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி அழகான எத்தனையோ விஷயங்களை இந்த கடவுள் நமக்காக கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தாங்க இருந்தது. ஒவ்வொரு நாளுமே நாம் எந்திரிக்கிற போது உயிரோடு இருக்கிறதுக்காக நாம் எப்போவுமே நன்றி சொல்லணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தாங்க எனக்கு ஒரு உணர்வு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அழுகையாக வந்துருச்சு. கடவுளுக்கு மனமார ஒரு நன்றியை நான் தெரிவிச்சிருந்துருங்க. எல்லா உயிர்களுமே அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் என்றைக்குமே இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க இன்றைக்குமே என்னோடய பிரார்த்தனையாக இருந்தது. இதை நினைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்த அந்த இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் மனமாற நான் இன்றைக்கி நன்றியை தெரிவித்தேங்க. இன்றைக்கி என்னன்னு தெரியல, அவ்வளோ ஒரு மன அமைதியாகவும் ஒரு மன நிறைவாகவும் இருந்தது அப்படின்னு நான் சொல்லுவேங்க. இது பார்த்திங்கன்னா சரி, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா பூஜை வேலைகளை முடிச்சுட்டு நைட்டே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பஜ்ஜி செஞ்சுருந்தேங்க. அதுக்கு வந்து காலையிலே இன்றைக்கி பார்த்திங்கன்னா மச்சாண்டார் வீட்டிலேருந்து மட்டன் குழம்பு வந்திருந்தது. சரி, மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் பீக்கங்காய் பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி இல்லை பீக்கங்காய் பஜ்ஜி செஞ்சுருந்தேன். மாவு இருந்தது. சரி, அதில் தோசை சுட்டுக்கலாம் அப்படின்னு ஐடியாவில் பார்த்திங்கன்னா காலையிலேயே நைட்டு ஒரு 40 பீஸ் கொடுத்துருந்தாங்க. 20 பீஸ் மட்டும் வெட்டியிருந்தேன். 20 பீஸ் இருந்துச்சு. அதை வெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுருந்தேங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தொடர்ச்சியான ஒரே வேலை தான். ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் எல்லாம் காய போடும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட இயற்கை அழகையுமே கொஞ்சம் ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்மளோட செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் வாழை மரம் வந்து பிடிச்சிருக்குது. கிழக்க மேற்க ரெண்டு பக்கமே பிடிச்சிருந்ததுங்க. அது வந்து அந்த பூவிலிருந்து விரிஞ்சு அழகாக இருந்தது. அதையுமே அப்படியே பக்கத்துலேயே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நம்மளோட செம்பருத்தி பூ, நம்ம செடிகள்லாம் அழகாக இருந்தது. ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா செடிகளுக்கு தண்ணியே விடாமல் விட்டுட்டேங்க. மல்லிகைப்பூ செடியும் அந்த மருதாணி குச்சியும் வச்சுருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்குது. சரி, அதுக்கெல்லாம் தண்ணி விடலாம் அப்படின்னு தாங்க விட்டுட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், இது மருதாணி குச்சியில் நம்ம வச்சது தான் இந்த அளவுக்கு தழைஞ்சிருக்கு. ஆனால் தண்ணி விடுறதே இப்போ இல்லைங்க. என்ன எப்படி சொல்கிறது, வேலைகளே சரியாக இருக்கிறதுனால செடிகளையே கவனிக்காமல் விட்டாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் உயிர் இருக்குது, அதை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா தண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வச்சுட்டு இருந்தேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாதுளம் செடி தான் இது, சின்னதாக இருக்குது. அதுவுமே வளர்ந்துட்டு இருந்தது. அவ்வளோ ஒரு கொழு கொழுன்னு அழகாக வளர்ந்துட்டு இருந்தது. கவனிக்காதனால எல்லாமே கொஞ்சம் வாடின மாதிரி இருந்தது. சரின்னு இன்றைக்கி எல்லாத்தையுமே அப்படியே ரசிச்சுட்டு பார்த்துட்டு அப்படியே அவங்களுக்கு எல்லாம் நம்மளோட கூடையே பேசும் அப்படி கூட சொல்லுவாங்கள்ல செடிகள்லாம், அந்த மாதிரி தான் இருந்தது. இது சங்குப்பூ, அதுக்கப்புறம் சுண்டக்காய் செடி, அதுக்கப்புறம் இந்த தொட்டி நிறைய நல்லா புதினா இருந்ததுங்க. இந்த சின்ன அந்த பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கோம் இல்லைங்களா குடத்துல, அதெல்லாமே இருந்தது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தூதுவளை செடி அதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயிர் இருக்குது, ஆனால் இலைகள்லாம் இல்லை. இந்த பக்கம் எல்லாத்துக்குமே வந்து செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் மிஷினில் போட வேண்டியதெல்லாம் போட்டிருந்தேன். சேரில் பார்த்திங்க அப்படின்னா முதல்லையே காட்டியிருப்பேன், கையில் வாஷ் பண்ண வேண்டியதும் இருக்குது. இன்றைக்கி எல்லாத்தையுமே துவைச்செல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சரி வேண்டாம் அப்படின்ட்டு மிஷினில் போடுறதை மட்டும் ஃபுல்லாக அப்படியே போட்டு எடுத்தாச்சுங்க. நான் செய்கிற வேலைகளை பார்த்துட்டு இங்கே பாருங்கள் மேடம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு, அவங்க என்னோடய சாலையும் இன்னொரு ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு ஒரு பக்கெட்குள்ளே போட்டு துவைக்க போகிறேன் அப்படின்ட்டு வெளியில் போய் துவைக்க போகிறேன்ட்டு கிளம்பிட்டாங்க. பாருங்கள், போட்டு மண்ணுக்குள்ளே போட்டு பெரட்டி இன்றைக்கி ஒரு வழி பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி சமையல் ஒரு விஷயம் மட்டும் இன்றைக்கி எப்போவுமே நம்மளோட வீட்டுக்காரர் எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சுருவாராச்சு. அதனால் இன்றைக்கி அவர் வந்து நாட்டுக்கோழி குழம்பு தாங்க வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட எங்கள் மச்சானார் அவங்க கொடுத்த மட்டன் குழம்புமே கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. அதை தான் காலையில் தோசைக்கு சாப்பிட்ருந்தோம். அதுதான் இது. சமையல் வேலை பார்த்திங்கன்னா எப்படியோ கொஞ்சம் பரவாயில்ல. ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரர் எப்படியோ செஞ்சிடுறாரு, அதனால் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை அப்படின்னே சொல்லலாங்க. நாட்டுக்கோழியெல்லாம் என்ன தான் செய்ய சொல்லுவார், இப்போ அதையுமே அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பீஸ் மறுபடியுமே கொடுத்துருந்தாங்க. சரி அதைத்தான் வெட்டலாம் அப்படின்னு வெட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு 40 பீஸ் தான். அதை வெட்டுறதுக்குள்ளே இன்றைக்கி எவ்வளோ அலப்பறை தெரியுங்களா? ஒரு 20 பீஸ் வெட்டி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மேடம் வந்து தூங்கலாமா தூங்கலாமான்னு கூப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சமையலுமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரருமே சமையல் செஞ்சு முடிச்சோன்னே அவருமே அதை எடு இதை எடுன்ட்டு நம்மளை போட்டு ஒரே டார்ச்சலாக தாங்க இருந்தது. அதை வந்து வீடியோவில் எடுக்கல. அப்படி தான் இன்றைக்கி போயிட்டுருந்துச்சி. இன்றைக்கி இந்த ஒரு 40 பீஸை வெட்டுறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. மேடம் பாருங்கள், அவங்க அண்ணாவும் மேடம் வெளியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அண்ணாவும் தங்கச்சியும் உள்ளே வந்து என்னமோ கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அம்மா பாப்பாவை பாரும்மா, அண்ணா கூப்பிட்றாங்க என்னமோ சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்னமோ அவங்க விளையாடினதை வந்து எங்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படி தான் இன்றைக்கி போயிட்டுருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் சொல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நமக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பும் சரி, நம்ம இப்போ எந்த ஸ்டேஜில் இருந்தாலுமே அதுக்கு கடவுளுக்கு ஒரு நன்றியை டெய்லியுமே தெரிவிச்சுட்டு நம்மளோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றுறதுக்கு உண்டான உணர்வுபூர்வம் நம்மளோட வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இன்றைக்கி இவ்வளோ விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இன்றைக்கி என்னோடய வேலைகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்குமே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மறுபடியும் வந்துட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா மேடம் அவங்க அண்ணா கூட பேசிட்டு செல்ஃபோனை பார்த்துட்டாங்க. ஐயா செல்ஃபோன் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து தூக்கிடுவாங்க. அதை நீங்களே பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் நல்லா விளையாண்டுருக்குறாங்களா? இப்போ பாருங்கள், அவங்களே வந்து தூக்கிடுவாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி போயிட்டுருந்தது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பேசுகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிரமப்பட்டுங்க. அந்த பீஸு வெட்டி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அதுக்கப்புறமா பேசிக்கலாம். மேடம் கொஞ்சம் நேரம் தூங்கினாங்க, அந்த நேரத்துலையாவது எடிட் பண்ணியிருக்கலாம். எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேசுகிறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டிஸ்டர்பன்ஸுங்க. ஃபோனை ஒரு பக்கம் பார்க்குறாங்க, டிவி ஒரு பக்கம் நல்லா சவுண்டு வச்சு விட்டாங்க. எப்படியோ ஒரு வழியாக நான் 8:15 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பேசி முடிக்கும்போது இப்படி தாங்க இன்றைக்கி போயிட்டுருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூட நிற்கிறதுக்கு நேரம் இல்லாத மாதிரி தாங்க இருந்தது. இன்றைக்கி சண்டே பார்த்திங்கன்னா வீட்டுக்கார் சமையல் செஞ்சுருந்தாலும் கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய ஹெல்ப்பையும் நாம் தானே பண்ணி ஆகணும். எப்படி சொல்கிறது, அது எங்கே இது எங்கேன்னு கேட்பாங்க. வெங்காயம் அந்த மாதிரியெல்லாம் உரித்து கொடுக்குறது, பூண்டு இந்த மாதிரி கூட மாட நம்ம தான் செய்கிறோம். அவங்க என்ன அடுப்புக்கட்டை நின்று செய்கிறாங்க, அவ்வளோதான். இப்படி தாங்க இன்றைக்கி போச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.